Hi friends, welcome back to our channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நாளைக்கான ப்ரோமோவில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, கீதா போலீஸ்கிட்ட இருந்து எஸ்கேப் ஆகிறதுக்கு நம்ம அந்த கார்த்திக் சொன்ன மாதிரி தீபாவாக போய் நடித்தாதான் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு பார்த்தீங்கன்னா, கார்த்திக்கு கால் பண்ணி வர வச்சுட்டு, நீங்கள் ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டதுனால நான் உங்கள் கூட நடிக்க வரேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு கார்த்திக் கூடயும் கிளம்பி போவாங்க. கார்த்திகா அவங்க அம்மாவை பார்க்கறதுக்காக ஹாஸ்பிட்டலுக்கு கீதாவை கூப்பிட்டு போவாங்க. அபிராமியும் பார்த்தீங்கன்னா தீபா நினச்சிக்கிட்டு, நீ எப்படிம்மா இருக்க, உனக்கு அடிபட்டுச்சுன்னு சொன்னாங்களே பரவாயில்லையாம்மா அப்படின்னு வந்து கேட்பாங்க. அப்போ சிஸ்டர் வந்துட்டு, டாக்டர் இவங்களுக்கு பிபி எல்லாமே நார்மலாகிடுச்சு பாருங்களேன் அப்படின்வாங்க. அதான் அவங்களுக்கு மனசுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்தாச்சுல்ல, இனிமேல் எல்லாமே நார்மல் ஆகிடும், ஒரு பிரச்சனையும் கிடையாது கார்த்திக் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ கார்த்திக் வந்து தீபா கூப்பிட்டு நான் வீட்டுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நேராக வீட்டுக்கு வருவாங்க. அப்போ கீதா வந்து கார்த்திக் பார்த்து, இதுதான் உங்கள் வீடா அப்படின்னு வந்து கேட்பாங்க. ஆமாங்க, நீங்கள் உள்ளே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக்கும் உள்ளே கூப்பிட்டு போவாங்க. கீதாவும் உள்ளே வந்து பார்த்துட்டு, என்ன உங்கள் வீட்டில் யாருமே இல்லையா, அதான் எல்லாருமே ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க, நீங்கள் தான் பார்த்தீங்களே அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்ட உடனே கீதா சரி ஓகே, இங்கே ஸ்விம்மிங் பூல்லாம் இருக்கா அப்படின்னு கேட்பாங்க. அதெல்லாம் இல்லைன்னு கார்த்திக் சொன்ன உடனே கீதா சரி எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது, தலை வலிக்கிற மாதிரி இருக்குது, எனக்கு ஒரு கப் காஃபி கிடைக்குமா அப்படின்னு வந்து கேட்பாங்க. கார்த்திக் அப்படியே பார்த்துட்டே இருப்பாங்க. அப்போ கீதா வந்துட்டு, என்ன பார்க்குறீங்க, உங்களுக்கு காஃபிலாம் போட தெரியாதா, என்ன நீங்களே போட்டுக்கலாமேன்னு வந்து என்ன கேட்க போகிறீங்க அப்படி தானே, இங்கே பாருங்களேன் எனக்கு காஃபிலாம் போடவே தெரியாதுங்க, குடிக்க மட்டும்தான் தெரியும், ஏன்னா நான் கிச்சன் பக்கம்லாம் போனதே கிடையாது, எனக்கு காஃபி போடவே தெரியாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்ட உடனே கார்த்திக், நீங்கள் உட்காருங்க, நான் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு உங்களுக்கு காஃபி போட்டு கொண்டு வரேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போவாங்க. அப்போ கீதா மனசுக்குள்ளேயே, எப்படியோ இப்போ நம்ம போலீஸ்கிட்ட மாட்டாமல் இருக்கிறதுக்கு இதுதான் நமக்கு கரெக்டான இடம், இந்த வீட்டை நம்ம யூஸ் பண்ணிட்டு எப்படியாச்சும் போலீஸ்கிட்ட இருந்து நம்ம தப்பிச்சிடணும், போலீஸ் கையில் மட்டும் மாட்டவே கூடாது.